வணக்கம், முப்படை பயிற்சி மையம். நாம் இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா தாவரவியல் 11ஆம் வகுப்பு தாவரவியலுடைய தொகுதி ஒன்றினுடைய புத்தக பின்புற வினாக்களை தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? வால்யூம் 1உடைய புக் பேக் கொஸ்டின் ஆன்சர் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? முதல் கேள்விக்கு போயிடலாம். சரிங்களா? முதல் கேள்வி பார்த்தீங்க அப்படின்னா பின்வருவனவற்றுள் வைரஸ்களை பற்றிய சரியான கூற்று எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. டிஎன்ஏ அல்லது ஆர்என்ஏவை கொண்டுள்ளன. சரி, வைரஸ்னால கண்டிப்பாக டிஎன்ஏ அல்லது ஆர்என்ஏ கொண்டு இருக்கும். சரிங்களா? தான் பின்வருவனவற்றுள் வைரஸ்களை பற்றிய சரியான கூற்று எதுனா டிஎன்ஏ அல்லது ஆர்என்ஏவை கொண்டுள்ளன. அதுனா கிராம் நேர் பாக்டீரியங்களை பற்றிய தவறான கூற்றை கண்டறிங்கன்னு சொல்லியிருக்காங்க. டெக்காயிக் அமிலம் காணப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. கிராம் நேர் பாக்டீரியங்களை பார்த்தீங்கன்னா டெக்காயிக் அமிலம் காணப்படும், அதுதான். சரிங்களா? வேறு இதில் கிராம் நேர் பாக்டீரியங்களை பற்றிய தவறான கூற்று எதுன்னு சொல்லி கேட்டாங்கன்னா டெக்காயிக் அமிலம் காணப்படுவதில்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆர்கி பாக்டீரியம் வச்சுருக்காங்க. ஆர்கி பாக்டீரியத்துக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா மெத்தனோ பாக்டீரியம். சரிங்களா? அதாவது ஆர்கி பாக்டீரியம் எடுத்துக்காட்டு மெத்தனோ பாக்டீரியம். அடுத்து பார்த்தீங்கன்னா நீல பசும் பாசிகளோடு தொடர்புடைய சரியான கூற்று எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நீல பசும் பாசிகள் பார்த்தீங்கன்னா நகர்வதற்கான உறுப்புகள் இல்லை. நீல பசும்பாசிகளோடு தொடர்புடைய சரியான கூற்று எதுன்னு பார்த்தீங்கன்னா நகர்வதற்கான உறுப்புகள் அவற்றிற்கு கிடையாது. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா பொறுத்து கேட்டிருக்காங்க. அதாவது சரியாக பொருந்தி இருக்கிற இணையை கேட்டிருக்காங்க. சரிங்க. பார்த்தீங்கன்னா பாக்டீரியங்கள் பார்த்தீங்கன்னா நுனிக்கழலை நோய்க்கு காரணிகள் எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாக்டீரியங்கள் தான். சரிங்களா? பாக்டீரியங்கள் நுனிக்கழலை நோய். சரிங்களா? அடுத்து ரெண்டாவது பாடத்துக்கு போயிடலாம். சரிங்களா? எப்பிரிவு தாவரம் ஓங்கிய கேமிட்டக தாவர சந்ததியை கொண்டன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எப்பிரிவு தாவரம் ஓங்கிய கேமிட்டக தாவர சந்ததியை கொண்டன பிரயோபோட்கள். சரிங்களா? பிரயோபைட்கள். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா டெரிட்டோஃபைட்களில் கேமிட்டக தாவர சந்ததியை குறிப்பது முன் உடலம். டெரிட்டோஃபைட்டுகளில் கேமிட்டக தாவர சந்ததியை குறிப்பது முன் உடலம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஞ்சியோஸ்பெர்ம் தாவரத்தின் ஒற்றை மடிய குரோமோசோம் எண்ணிக்கை 14 எனில் அதன் கருவுன் திசுவில் உள்ள குரோமோசோம் எண்ணிக்கை என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 42. கிளியராக கேட்டுங்க. ஒரு ஆஞ்சியோஸ்பெர்ம் தாவரத்தின் ஒற்றை மடிய குரோமோசோம் எண்ணிக்கை 14 எனில் அதன் கருவுன் திசுவில் உள்ள குரோமோசோம் எண்ணிக்கை 42. அடுத்து ஜிம்னோஸ்பெர்ம்களில் கருவுன் திசு உருவாவது கருவுறுதலுக்கு முன். ஜிம்னோஸ்பெர்ம்களில் கருவுன் திசு உருவாவது கருவுறுதலுக்கு முன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வேர்கள் அப்படிங்கிறவை பார்த்தீங்கன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா கீழ்நோக்கிய நேர்புவி நாட்டமுடைய எதிர் ஒளி நாட்டமுடைய வேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வேறு யோசனை உங்களுக்கு தெரியும், கீழ் நோக்கி தான் போகும். புவி, அதாவது புவியீர்ப்பு விசை எப்படி இருக்குமோ அந்த ஆங்கிளில் தான் வந்து அது ஜாகிரபிக்கல் அந்த கிராவிடேஷனல் ஃபோர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் நேர்புவி நாட்டமுடைய எதிர் ஒளி நாட்டம் ஒளிக்கு ஆப்போசிட்டாக வளரும். சரிங்களா? அதான் சொல்லியிருக்காங்க. வேர்கள் என்பவை கீழ் நோக்கியவை, நேர்புவி நாட்டமுடையவை, எதிர் ஒளி நாட்டமுடையவை. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பிரயோபில்லம் டயாஸ்கோரியா எதற்கு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க? இலை மொட்டு தண்டு மொட்டுக்கு எடுத்துக்காட்டு தான் பார்த்தீங்கன்னா பிரயோபில்லம் டயாஸ்கோரியா ஆகியவை. சரிங்களா? அதாவது பிரயோபில்லம் டயாஸ்கோரியா ஆகியவை எதற்கு எடுத்துக்காட்டு அப்படின்னா இலை மொட்டு தண்டு மொட்டுக்கு எடுத்துக்காட்டு. சரிங்களா? சரி, கீழ்கண்டவற்றில் சரியான கூற்று எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பைசம் சட்டம் தாவரத்தில் சிற்றிலைகள் பற்று கம்பியாக மாறியுள்ளன. பைசம் பட்டாணி தாவரம் தான். சரிங்களா? பைசம் சட்டை பட்டாணி தாவரம் பார்த்தீங்கன்னா கொடி இல்லைங்களா? கொடி எப்படி ஏறும்? பற்று கம்பிகள் மூலம் தான். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. பைசம் சட்டைவம் தாவரத்தில் சிற்றிலைகள் பற்று கம்பியாக மாறியுள்ளன. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா தவறான இணை எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
அலமண்டா மூவிலை அமைவு தான். சரிங்களா? தவறான இணை எதுன்னு கேட்டிருக்காங்க. இதில் மிச்செல்லாம் சரியான இணை தான். சரிங்களா? அதில் பார்த்தீங்கன்னா அலமண்டா மூவிலை அமைவு. சரி, அடுத்து நான்காவது பாடம். சரிங்களா? வெக்சிலரி இதழமைவு இந்த குடும்பத்தின் பண்பாக சொல்லியிருக்காங்க. பேபேசி குடும்பம். சரிங்களா? அதாவது வெக்சிலரி இதழமைவு இந்த குடும்பத்தின் பண்பாகவும் சொல்லியிருக்காங்க, பேபேசி. சரிங்களா? சரி, அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இணைந்த சூலக இலைகள் கொண்ட சூலக வட்டம் இவ்வாறு அழைக்கப்பட்டிருக்காங்க. இணைந்த சூலக இலை சூலகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதாவது இணைந்த சூலக இலைகள் கொண்ட, அதை இணைந்த சூலகம், இணைந்த சூலகம், அதுதான் இணைந்த சூலக இலைகள் கொண்ட சூலக வட்டம் இவ்வாறு அழைக்கப்படுதுன்னா இணைந்த சூலக இலை சூலகம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா திரள் கனி இதிலிருந்து உருவாகிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பல இணையா சூலக இலை சூலகப்பை. சரிங்களா? திரள் கனி இதிலிருந்து உருவாகுனா பல இணையா சூலக இலை சூலகப்பை. சரிங்களா? இணையாத சூலக இலையில தான் திரள் கனி உருவாகுது. பலாப்பழம் எக்ஸாம்பிள். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மஞ்சரியில் மலர்கள் பக்கவாட்டில் அடி முதல் நுனி நோக்கிய வரிசையில் அமைந்திருந்தால் இளம் மொட்டு எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சேமையில் இருக்கும். சேமைனா தூரமாக இருக்கும். சரிங்களா? ஒரு மஞ்சரியில் மலர்கள் பக்கவாட்டில் அடி முதல் நுனி நோக்கிய வரிசையில் அமைந்திருந்தால் இளம் மொட்டு சேமையில் இருக்கும். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உண்மைக்கனி என்பது என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. உண்மைக்கனி அப்படிங்கிறது மலரின், சரிங்களா, உண்மைக்கனி அப்படிங்கிறது மலரின் சூலகப்பை மட்டுமே கனியாக உருவாகுது. சரிங்களா? உண்மைக்கனி அப்படிங்கிறது என்னதுங்க? மலரின் சூலகப்பை மட்டுமே கனியாக உருவாகுது. சரிங்களா? அடுத்த பாடம். சரிங்களா? ஐந்தாவது பாடம். முதன்மை வகைப்பாட்டு காணப்படாத போது அசலற்ற தொகுப்பிலிருந்து பெறப்பட்ட மாதிரி பெயர்ச்சொல் இவ்வாறு அறியப்படுதுன்னா நியோடைப் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. முதன்மை வகைப்பாட்டு காணப்படாத போது அசலற்ற தொகுப்பிலிருந்து பெறப்பட்ட மாதிரி பெயர்ச்சொல் எவ்வாறு அழைக்கப்படும்னா நியோடைப் என அறியப்படும். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மரபு வழி வகைப்பாடு எதனை பிரதிபலிப்பதால் மிகவும் விரும்பத்தக்க வகைப்பாடாக உள்ளதுன்னு சொன்னா பரிணாம உறவு முறை. மரபு வழி வகைப்பாடு எதனை பிரதிபலிப்பதால் மிகவும் விரும்பத்தக்க வகைப்பாடாக உள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா பரிணாம உறவு முறை. அடுத்து பார்த்தீங்கன்னா பல்வேறு வகைப்பட்ட தாவர நோய் எதிர்ப்பு மண்டலத்தின் ஒற்றுமைகள் மற்றும் வேற்றுமைகள் அடங்கிய வகைப்பாடு உயிர்நீர்சார் வகைப்பாடு. பல்வேறு வகைப்பட்ட தாவர நோய் எதிர்ப்பு மண்டலத்தின் ஒற்றுமைகள் மற்றும் வேற்றுமைகள் அடங்கிய வகைப்பாடு உயிர்நீர்சார் வகைப்பாடு. அதனால் பின்வரும் எந்த தாவரத்தின் வேர் முண்டுகளில் நைட்ரஜனை நிலைநிறுத்தும் இழை நுண்ணுயிர்கள் உள்ளன? கேசியுவரைனா யூக்யூசிடாஃபோலியா. சரிங்களா? அதாவது பின்வரும் எந்த தாவரத்தின் வேர் முண்டுகளில் நைட்ரஜனை நிலைநிறுத்தும் இழை நுண்ணுயிர்கள் உள்ளன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கேசியுவரைனா யூக்யூசிட்டிபோடா. சரிங்களா? அடுத்துனா இருபக்க சீர் கொண்ட மலர்கள் எது பார்த்தீங்கன்னா டட்டூரா. இருபக்க சீர் கொண்ட மலர்கள் டட்டூரா. சரி, அடுத்து ஆறாவது பாடம் ரொம்ப முக்கியமான பாடம். சரிங்களா? ரைபோசோம்களின் இரண்டு துணை அலகுகளும் எந்த அயனி நிலையில் நெருக்கமாக தொடர்ந்து சேர்ந்திருக்கும் தான் மெக்னீசியம் அயனி நிலையில். சரிங்களா? ரைபோசோம்களின் இரண்டு துணை அலகுகளும் எந்த அயனி நிலையில் நெருக்கமாக தொடர்ந்து சேர்ந்திருக்கும் பார்த்தீங்கன்னா மெக்னீசியம். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா பைலோஜெனியை தெரிந்து கொள்ள கீழ்கண்ட எந்த வரிசையில் பயன்படுத்தப்படுதுன்னா டிஆர்என்ஏ வரிசைகள். சரிங்களா? அதாவது பைலோஜெனியை தெரிந்து கொள்ள கீழ்கண்ட எந்த வரிசையில் பயன்படுத்தப்படுகிறது பார்த்தீங்கன்னா டிஆர்என்ஏ. சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா பல செல்களின் பணிகள் ஒழுங்காகவும் மற்றும் மைட்டாட்டிக் செல் பகுப்பு இருந்தாலும் கூட இவைகளை பெற்றிருப்பதில்லைன்னு சொல்கிறாங்க. கணிகங்களை. சரிங்களா? பல செல்களின் பணிகள் ஒழுங்காகவும் மற்றும் மைட்டாட்டிக் செல் பகுப்பு இருந்தாலும் கூட கணிகங்களை பெற்றிருப்பதில்லை. சரிங்களா? அடுத்து செல் சவ்வின் அமைப்பில் பாய்மத்திட்டு மாதிரி கருத்தில் கொண்டு லிப்பிடுகளும் புரதங்களும் லிப்பிடு ஒற்றை அடுக்கிலிருந்து மறுபுறத்திற்கு இடம்பெயர்ந்து செல்ல கீழ்காணும் கூற்றுகள் சரியானதுன்னு சொல்லி கேட்குறாங்க. லிப்பிடுகள் அரிதாக அங்கும் இங்கும் இடம்பெயர்கின்றன, புரதங்கள் அல்ல அப்படின்னு சொல்றாங்க. லிப்பிடுகள் தான் வந்து அங்கும் இங்கும் இடம்பெயரும், புரதங்கள் அல்ல அப்படின்னு சொல்றாங்க. செல் சவ்வின் அமைப்பில் பாய்மத்திட்டு மாதிரியை கருத்தில் கொண்டு லிப்பிடுகளும் புரதங்களும் லிப்பிடுகளும் லிப்பிடு ஒற்றை அடுக்கிலிருந்து மறுபுறத்திற்கு இடம்பெயர்ந்து செல்ல கீழ்காணும் கூற்றுகள் எது சரின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. லிப்பிடுகள் அரிதாக அங்கும் இங்கும் இடம்பெயர்கின்றன, புரதங்கள் அல்ல. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த பொறுத்துக. சரிங்களா? என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மேட்ச் பண்ணணும். சரிங்களா? தைலாக்காய்டுகள் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரோமாவின் தட்டையான பைப் போன்ற சவ்வு தான் வந்து தைலாக்காடுன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்து கிறிஸ்டே பார்த்தீங்கன்னா மைட்டோகாண்ட்ரியாவில் உள்ள மடிப்புகளை தான் கிறிஸ்டே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சிஸ்டனே அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாது, தட்டு வடிவ பைப் போன்ற கோல்கை உறுப்புகளை தான் வந்து சிஸ்டனேன்னு சொல்கிறாங்க. அடுத்து குரோமாட்டின் அப்படிங்கிறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சுருங்கிய அமைப்பை கொண்ட டிஎன்ஏ. சரிங்களா? குரோமாட்டின் அப்படிங்கிறது சுருங்கிய அமைப்பை கொண்ட டிஎன்ஏ. சரிங்களா? அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் 3. சரிங்களா? 3 4 1 2. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழாவது படம். சரிங்களா? செல் சுழற்சியின் சரியான வரிசையும் பார்த்தீங்கன்னா எஸ்எம். சரிங்களா? G1 G2 அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? SM G1 G2 அப்படிங்கிறதா வந்து சரிங்களா என்ன செல் சுழற்சியின் சரியான வரிசை. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா செல் சுழற்சியில் G1 நிலையில் செல் பகுப்பு வரையறைப்படுத்தப்பட்டால் அந்த நிலையின் பெயர்னு சொல்லிருக்காங்க. G0 நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. G0னா G0. சரிங்களா? செல் சுழற்சியில் G1 நிலையில் செல் பகுப்பு வரையறைப்படுத்தப்பட்டால் அந்த நிலையின் பெயர் G0 நிலை. அடுத்து பார்த்தீங்கன்னா விலங்கு செல்களில் மைட்டாசிஸ் சரியாக நடைபெறுவதற்கு அனாபேஸ் பிரிநிலைக்கு முன்னேறுதலை ஏற்படுத்த கூட்டமைப்பு உதவுகிறது. இது ஒரு புரத சிதைவை ஏற்படுத்தும் செயல்படுத்தும் கூட்டமைப்பாகும். மனித செல்லில் ஏபிசி பிழையானால் கீழே உள்ளவற்றில் எது நிகழ முடியும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. குரோமோசோம்கள் பிரிவுறாதுங்களாங்க. சரிங்களா? விலங்கு செல்களில் மைட்டாசிஸ் சரியாக நடைபெறுவதற்கு அனாபேஸ் பிரிநிலைக்கு முன்னேறுதலை ஏற்படுத்த கூட்டமைப்பு உதவுகிறது. இது ஒரு புரத சிதைவை ஏற்படுத்தும் கூட்டமைப்பாகும். மனித செல்லில் ஏபிசி பிழையானால் அந்த ஏபிசி மேலே இருக்கு இல்லைங்களா, அந்த அனாபேஸ் பிரிநிலை இருக்கு இல்லையா, அதில் எதனா பிழையாச்சுன்னா குரோமோசோம்கள் பிரிவுறாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா செல் சுழற்சியின் எஸ் நிலையில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செல்லிலும் உள்ள டிஎன்ஏவின் அளவு 2 மடங்காகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? செல் சுழற்சியின் எஸ் நிலையில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செல்லிலும் உள்ள டிஎன்ஏவின் அளவு 2 மடங்காகிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரோமியர் எதற்கு தேவைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. குரோமோசோம்களை துருவ பகுதி நோக்கி நகர்த்துவதற்கு. சென்ட்ரோமியர் எதற்கு தேவைன்னு பார்த்தீங்கன்னா குரோமோசோம்களை துருவ பகுதி நோக்கி நகர்த்துவதற்கு சென்ட்ரோமியர் தேவை. அது எதற்கு இடையே ஜோடி சேர்தல் நடைபெறுதுன்னு சொல்லி கேட்டாங்க. இரண்டு ஒத்த குரோமோசோம்களுக்கு இடையில தான் வந்து சினாப்சிஸ்ன்னு சொல்லுவாங்க. அதை இரண்டு ஒத்த குரோமோசோம்களுக்கு இடையில தான் வந்து அந்த ஜோடி சேர்தல் அப்படிங்கிறது நடைபெறுது. சரிங்களா? எதற்கு இடையே ஜோடி சேர்தல் நடைபெறுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இரண்டு ஒத்த குரோமோசோம்களுக்கு இடையில. சரிங்களா? அடுத்துனா குன்றல் பகுப்பில் குறுக்கே கலத்தல் எங்கே ஆரம்பிக்குதுன்னா பாக்கெடின்ல. சரி, குன்றல் பகுப்பில் குறுக்கே கலத்தல் எங்கே ஆரம்பிக்கிறது? பாக்கெடின். அடுத்து பார்த்தீங்கன்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள மறைமுக செல் பகுப்பை கால்சிசின் மூலம் எந்த நிலையில் தடை செய்யலாம்னா அனாபேஸ் நிலையில் தடை செய்யலாம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள மறைமுக செல் பகுப்பை கால்சிசின் மூலம் எந்த நிலையில் தடை செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா அனாபேஸ் நிலையில். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா குண்டல் பகுப்பில் ஒத்த குரோமோசோம்கள் ஜோடி சேர்தலை இவ்வாறு அழைக்கலாம்னா ஜோடி சேர்தல்னு சொல்லி அழைக்கலாம். சரிங்களா? அதை மேலேயே ஆல்ரெடி பார்த்து நம்ம குண்டல் பகுப்பில் ஒத்த குரோமோசோம்கள் ஜோடி சேர்தலை இவ்வாறு அழைக்கலாம்னா ஜோடி சேர்தல் என அழைக்கலாம். சரிங்களா? அடுத்த பாடம். அடுத்து பார்த்தீங்கன்னா கார அமினோ அமிலம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறது பார்த்தீங்கன்னா அர்ஜினைன். கேட்க வாய்ப்பு இருக்குது. கார அமினோ அமிலம்னு அழைக்கப்படுறது அர்ஜினைன். அது பார்த்தீங்கன்னா பின்னோட்ட ஒடுக்கத்திற்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா குளுக்கோஸ் 6 பாஸ்பேட்டை ஆலோஸ்ட்ரிக் ஒடுக்கம் மூலம் எக்ஸோகைனஸாக ஒடுக்கம் செய்கிறது. சரிங்களா? அதாவது பின்னோட்ட ஒடுக்கத்திற்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா குளுக்கோஸ் 6 பார்த்தீங்கன்னா பாஸ்பேட்டை ஆலோஸ்டிரிக் ஒடுக்கம் மூலம் எக்ஸோகைனஸை ஒடுக்கம் செய்கிறது. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா பார்வை ஒளி சேர்ந்த ஐசோமியர் வடிவியல் ஐசோமியர் அல்லது நிலை சார்ந்த ஐசோமியர்களாக பரிமாற்றங்களை மேற்கொள்வதற்கு நொதிகள் இவற்றிற்கு ஊக்கிகளாக செயல்படுகின்றன. அது பார்த்தீங்கன்னா ஹைட்ரோலேசுகள். பார்வை ஒளி சார்ந்த ஐசோமியர் வடிவியல் ஐசோமியர் அல்லது நிலை சார்ந்த ஐசோமியர்களாக பரிமாற்றங்களை மேற்கொள்வதற்கு நொதிகள் இவற்றுக்கு ஊக்கிகளாக செயல்படுகின்றன. பார்த்தீங்கன்னா ஹைட்ரோலேசுகள். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கடைசி கேள்வி. சரிங்களா? புரதங்கள் பல செயலியல் பயன்பாடுகளை கொண்டுள்ளது. உதாரணமாக சில நொதிகளாக பயன்படுகிறது. கீழ்கண்டவற்றில் ஒன்று புரதங்கள் கூடுதலான பணியை மேற்கொள்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது புரதங்கள் பல செயலியல் பயன்பாடுகளை கொண்டுள்ளது. உதாரணமாக சில நொதிகள் வந்து சில வந்து நொதிகளாக பயன்படுகிறது. அது என்னன்னு சொல்லி கேட்டாங்க, ஹார்மோன்கள். சரிங்களா? ஹார்மோன்கள். புரதங்கள் பல செயலியல் பயன்பாடுகளை கொண்டுள்ளது. உதாரணமாக சில நொதிகளாக பயன்படுகிறது. கீழ்கண்டவற்றில் ஒன்று புரதங்களின் கூடுதலான பணியை மேற்கொள்கிறது, ஹார்மோன்கள். Thank you. Second பார்ட்டை அடுத்த ஃபைலில் பார்க்கலாம். சரிங்களா?